Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்னைக்கு ப்ரமோ வந்து டென் ஓ கிளாக் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனால் ப்ரமோவுக்கு முன்னாடியே நம்ம எடிட்டர் சார் வந்து ஒரு ஹிண்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாரு. எஸ், காவேரி விஜய் ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து ஒன்றா ஒரு துணி கடைக்கு வந்து போயிருக்காங்க. காவேரி சாரியை வந்து அவங்க மேலே போட்டு செலக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. விஜயும் பார்த்து ரசிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு பிக் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்னடா சடனாக வந்து பர்ச்சேஸ்லாம் போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்கமிங் நம்ம விஜய் காவேரி வளகாப்பு ட்ராக் வரப்போகுது இல்லையா, அந்த வளகாப்பு ட்ராக்குக்காக தான் இந்த ஒரு ட்ராக் அப்படின்னு நினைக்கிறேன். போய் வளகாப்புக்கு தேவையான ஜுவல்ஸு, சாரீ இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுவோம் காவேரி அப்படின்னு சொல்லி காவேரியை வந்து கூட்டிகிட்டு போயிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி. அடடா, Vijay Kaveri upcoming purchasing track. Already ஒரு பர்ச்சேசிங் ட்ராக் வந்து பார்த்து இப்போ வரைக்கும் அந்த ட்ராக் வந்து அப்படியே மனசில் பதிஞ்ச ஒரு ட்ராக்கு. ஏன்னா நம்ம விஜய் வந்து காவேரிக்கு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக கல்யாணத்துக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லி நகை வாங்கி கொடுக்கறதுக்கு அந்த டைம் தான் காவேரி ஃபஸ்ட் ஃபஸ்ட் விஜய் மேலே ரொம்ப இம்ப்ரெஸ் ஆன அந்த ஒரு தருணம். ஜுவல்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து அதை வந்து போட்டு பார்த்து அழகு பார்க்கறது அப்படிங்கிறது. இன்னொரு பக்கம் காவேரி விஜய் மேலே இம்ப்ரெஸ் ஆனது அப்படிங்கிறது தாண்டி காவேரி மேலே விஜய் இம்ப்ரெஸ் ஆனது, அந்த சாரீ வாங்கி கொடுக்க போகும்போது அப்படியே ஒரு ஆம்பளை கெத்தில் நடந்து வர்றது அப்படிங்கிறது ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. அது பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த எபிசோட்லாம் ஒரு ரெஃப்ரெஷிங் எபிசோடு அப்படின்னு சொல்லலாம். இப்போ பார்த்தாலும் அது சலிக்கவே சலிக்காத ஒரு எபிசோட்ஸ். கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ட்ராக் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி ப்ரமோக்காக நான் ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எத்தனை பேர் ஆர்வமாக காத்துட்டு இருக்கீங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.